ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா blouse கட்டிங் பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அக்கா ஒரே ஒரு காட்டன் blouse போட்டு கட் பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரே ஒரு காட்டன் blouse மட்டும் கட் பண்ண போகிறேன். ஒரு அக்கா கொடுத்துருந்தாங்க தைக்கிறதுக்கு. அதில் வந்து மூணு காட்டன் ப்ளவுஸும் ஒரு லைனிங் ப்ளவுஸும் இருந்துச்சு. நான் கும்பலாக தான் போட்டு தைப்பேன். சரி, அந்த பாப்பா என்னன்னாங்க, ஒரே ஒரு காட்டன் blouse மட்டும் என்கிட்ட தைச்சி காமிங்க அப்படின்னு சொன்னதால் நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த பார்டரோடைய சைடு வந்து நாலாக மடக்கிக்கோங்க. நாலாக மடக்கி ஒப்பாக வச்சுக்கோங்க. ஒப்பாக வச்சிக்கின பார்த்து ஒரு ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மடிப்புக்கோசரம் மடிப்புக்கோசரம் ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி டாட் கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஒரு இன்ச்சு. நான் வந்து டேப் யூஸ் பண்ண மாட்டேன், இருந்தாலும் உங்களுக்கோசரம் எனக்கு வந்து டேப்பு பிடிக்காதுங்க. நான் டேப் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். சுடிதாருக்கு மட்டும்தான் டேப் யூஸ் பண்ணுவேன். ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு இன்ச்சு மார்க் பண்ணி டாட் கட் பண்ணிக்கோங்க. நம்மளோட அளவு ப்ளவுஸோடைய கை எடுத்து அந்த மார்க் பண்ணதுக்கு மேலே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கையோடைய அளவு எப்பவுமே நீங்கள் அளவு எடுக்கிறீங்கன்னா அதோடைய கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அளவை விட கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு தையல் மிதி அளவில் போகும். உங்களுக்கு வந்து கை வந்து கரெக்டாக இருக்கும். எப்போ எந்த அளவு எடுத்தாலும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு முன்கை வந்து ஒரு கால் இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணி டாட் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்து இறக்கி வெட்டிக்கோங்க. நாலு பீஸ் வெட்டக்கூடாது. ரெண்டு பீஸ் மட்டும் இறக்கி கட் பண்ணிக்கோங்க. டாட் டாட் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பீஸுக்கு மட்டும் டாட் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். டாட் கட் பண்ணால் தான் முன்கை எது பின்கை எது நம்மளுக்கு தெரியும். இப்போ வந்து இதை வந்து ரெண்டாக மடக்கி போங்க. ரெண்டாக மடக்கி ஒப்பாக கரெக்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒப்பாக கரெக்ட் பண்ணி போட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. கீழே வந்து மடிப்புக்கு ஒன்றரை இன்ச்சு. எனக்கு டேப்பே வேண்டாம், சரி உங்களுக்கோசரம் நான் டேப் வந்து சொல்கிறேன். சும்மா சாம்பிளுக்கு தான் நான் டேப் வச்சுருந்தேன். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க மடிப்புக்கு. அதுக்கப்புறம் இடுப்பு அளவு எடுத்துக்கோங்க. பின்னாடி வந்து முதுகோடு இருக்கு பாரு, ல அளவு ப்ளவுஸை மடித்து கரெக்டாக ஒப்பு அளவு எடுத்துக்கோங்க. அளவை விட கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஷோல்டரும் கீழே டாட் இருக்குது பாருங்கள், அந்த டாட்டையும் பிடிச்சி உயரம் அளவு எடுத்துக்கோங்க. நம்ம ஷோல்டருக்கும் இடுப்புக்கும் உள்ள உயரம் எப்போ அளவு எடுத்தாலும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுங்க. எடுக்கிற அளவு வந்து மேலே எடுங்க.
கீழே எடுக்காதீங்க. உங்களது மார்க் இருக்குன்னா மார்க்கை விட இப்போ அளவு மார்க் இருக்குன்னா அதை விட மேலே வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுங்க. இப்போ வந்து அப்படியே மடக்கிக்கோங்க. அப்படியே மடக்கி போட்டு அளவு ப்ளவுஸை வந்து நாலாக மடிச்சுக்கோங்க. அளவு ப்ளவுஸை ஒப்பாக நாலாக மடக்கிக்கோங்க. நாலாக மடக்கி முன் கழுத்து கழுத்து மட்டும் அழகாக எடுத்து வச்சு டாட் கட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே கழுத்தாண்ட வர டாட்டு ஒன்றையும் கைக்கும் ஷோல்டாண்ட வர டாட்டை வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் எடுத்துக்கோங்க. கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. எப்பயுமே கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. மார்க்கு நீங்கள் எடுக்கிற அளவை விட கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுக்கிறது வந்து கீழே இருக்கக்கூடாது. அந்த நீங்கள் எடுத்துக்கிற அளவுக்கு மேலே இருக்கணும் கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா. இப்போ வந்து பட்டிக்கு வந்து அளவு எடுக்க போகிறோம். ஷோல்டரையும் டாட்டி அந்த மூணு டாட் பிடிப்போம் பாருங்கள், அதில் நடுவில் இருக்கிற டாட் அளவு பட்டிக்கு. எப்பயுமே பட்டிக்கு அளவு எடுத்தீங்கன்னா ஒரு ஒரு இன்ச்சு கூட எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க, ஒன்றும் தப்பில்லை. நீங்கள் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்தால் கூட என்ன ஆகும்னா மார்பாண்டை வந்து கடிக்காது. மார்பகத்துக்கு கீழே வரும் அளவு அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து கடிக்காது. ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கோங்க பட்டியோடைய அளவு. எடுத்துக்கிட்டு சைடில் இருக்கிற துணியை கட் பண்ணி எடுத்துகிட்டு டாட் கட் பண்ணிவிடுங்க. டாட் கட் பண்ணிவிட்டு முன்கழுத்தை கட் பண்ணுங்கள். நீங்கள் எடுக்க வேண்டிய அளவு எப்பயுமே எக்ஸ்ட்ரா அளவு அளவுக்கு மேலே தான் எடுக்கணும். இப்போ வந்து பின் கழுத்து, பின் கழுத்துக்கும் அதே மாதிரி தான். நான் ஏன் கீழே எடுக்கிறேன், கீழே கட் பண்ணுறேன்னா அவங்களுக்கு லைட்டாக கீழே இறக்கம் வேணும்னாங்க, அதனால் நான் கீழே கட் பண்ணுறேன். இப்போ வந்து இடுப்பு அளவு எடுத்துக்கணும். அக்குள் பீஸ் அளவையும் சைடில் இருக்கிற இடுப்போடைய அளவையும் எடுத்துக்கோங்க. எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. அதை விட இருக்கிற அளவை விட எக்ஸ்ட்ரா கால் இன்ச்சு மேலே மார்க் பண்ணுங்க. கரெக்டாக அந்த நம்ம கரெக்டாக இருக்கும் பாருங்கள் அளவு. ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு அக்குள் அழகும் ஒரு இன்ச்சுக்கு கம்மி பண்ணியும் எடுக்கணும். அந்த மேலே இருக்கிறது நாலு துணிக்கு சேர்த்து கட் பண்ணுங்கள். கீழே இருக்கிறது ரெண்டு துணி மட்டும் எடுத்து கட் பண்ணுங்க. அந்த ரெண்டு துணி மட்டும் எடுத்து கட் பண்ணுறீங்க வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டு பேக் கிடையாது. அதுக்கு தான் வந்து கீழே முன்னாடி வந்து ரெண்டு துணியை மட்டும் கட் பண்ணுறது. கொக்கி ஃபஸ்ட்டு கொக்கியோட அளவுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுட்டு உங்களுடைய அக்குலாண்ட வர கோடோடைய அளவு வந்து மார்க் எடுத்து டாட் கட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, இருக்கிறதுலே ரொம்ப ஈஸிங்க ப்ளவுஸ் கட்டிங். என்னுடைய கட்டிங் பிடிச்சிருந்தா பாய்.